மத்தேயு அதிகாரம் 11 வசனம் 30. என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இதற்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துல வாங்க, நான் இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா இந்த இடத்துல சொல்லிட்டு அதற்கு கீழே சொல்கிறாங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. நம்மளுடைய வருத்தங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா அவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கணும்னு விரும்புகிறாங்க. இறக்கி வைக்கிறதோட விட்டு விடாமல் நாம் உருவாக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்மளுடைய அழைப்பு வித்தியாசம். இயேசுவை அறிந்து கொண்ட நாம் வாழுகிற வாழ்க்கை என்பது வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. ஒரு தேவ திட்டத்தை உடைய மனிதனுடைய வாழ்க்கையில நடப்பது எல்லாமே வித்தியாசமான காரியங்கள். எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி தான் எனக்கும் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இல்லை, யாருக்குமே நடக்காத சிலவைகள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஆனாலும் அவருடைய நுகம் லகுவாக இருக்கும். சில டைம் ஏசப்பாவே சிலவைகளை நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம அதில் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்பா அதை அனுமதிக்கிறாங்க. அப்படி நம்ம கற்றுக்கொள்ளும் போது நம்மளுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அழகா இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வருத்தங்களை சுமந்து கொண்டிருக்கிற நாம் இன்னைக்கு செய்ய வேண்டியது, அப்பான்னு கூப்பிட்டு அவருடைய பாதத்துல எல்லா வருத்தங்கள், கவலைகளை இறக்கி வைக்கணும். அதோடு விட்டுறக்கூடாது. ஏசப்பா, நீங்க என் வாழ்க்கையில அனுமதிக்கிற உங்க சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்களுக்கு சித்தம் இல்லாத எதுவும் எனக்கு வேணாம். உங்க சித்தப்படி நீங்க என்ன தந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி அதை வாழ, அந்த வாழ்க்கையை கொண்டு போக எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு நம்ம ஏறெடுக்கிற இந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவாராக. அப்பாவுடைய நுகத்தை சுமக்கும் போது நாம் கற்றுக்கொள்கிறோம். ஏசப்பா சில வைகளை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார் அப்படின்னா அந்த பாதையின் வழியாய் நம்ம கற்றுக்கொள்கிறோம். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் தான் கிடைக்கும். இப்போ ஒரு பிரிவு அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கணவன் மனைவியை தவிர வேற எந்த பிரிவு ஏசப்பா அனுமதிச்சு அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். கணவன் மனைவியுடைய பிரிவு அது சாத்தான் கொண்டு வர்றது. இது நம்ம ரொம்ப தெளிவாக மைண்டில் வச்சுக்கணும். தன்னுடைய கணவனுக்கு தன்னுடைய மனைவிக்கு மறைவா தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது. அதில் பிரிவு வரக்கூடாது. அதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு பிரிவு வருது அப்படின்னா அது வந்து ரொம்ப நாள் அப்படியே நீடிக்கும் அப்படி கிடையாது. சில நாட்கள், சில மாதங்கள், சில வருஷங்கள் அது எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அதை கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கு அதில் ஒரு நன்மை இருக்குது. நம்ம நினைப்போம், இவங்கக்கிட்ட பிரிஞ்சிருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, கான்வர்சேஷன் கட்டாக இருக்கிறது இல்லை என்ன நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் உண்மை என்னன்னா அதில் ஒரு நன்மை இருக்குது. ஒருவேளை அந்த ரிலேஷன்ஷிப் இருந்திருந்தான்னா நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் இருந்திருக்காது. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாங்க, என் நுகத்தை நீ ஏற்றுக்கோ, அந்த நுகத்தில் நீ கற்றுதான் கொள்ளுவே தவிர அதில் நீ உனக்கு இழப்பு இருக்காது. இப்போ உனக்கு இழப்பு மாதிரி தெரியலாம், ஆனால் நீ அதில் ஒரு நன்மையை தான் பார்க்க போகிற. அதுக்காக தான் நான் உன்னை இந்த பாதையின் வழியாய் நடத்துகிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. இந்த பாதையில் ஒரு இளைப்பாறுதலை தான் நான் உனக்கு வச்சிருக்கிறேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. சந்தோஷமாக நம்ம அந்த பாதையில் நடக்கும்போது அந்த இளைப்பாறுதலை நம்ம சுதந்திரிப்போம். அதையே நினச்சிட்டு அப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் நம்மை நாமே துக்கப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால அப்பா தருகிற நுகம் என்பது மெதுவாக தான் இருக்கும், அது லகுவாக தான் இருக்கும். நம்மளால் சுமக்க முடியாத ஒரு பாரத்தை ஒரு நாளும் ஏசப்பா நமக்கு தரவே மாட்டாங்க. அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறார். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு பேக்கு கொண்டு போவாங்க. ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணுவோம்ல. பஸ் ஏற்றி விடுற வரைக்கும் ஓகே அந்த புக்கை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேக்கை நம்ம எடுத்துகிட்டு போவோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் போய் சேர்ற வரைக்கும் அந்த பேக் அந்த பிள்ளைங்க சுமக்க வேண்டியதாக தான் இருக்கும். அது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அதை அவங்க தான் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட சில வைகளை நாம் சுமக்க வேண்டியதாக இருக்கும். அது சில காலங்கள் மட்டும்தான், அது நிரந்தரம் கிடையாது. அதனால ஏசப்பா அனுமதிக்கிற அந்த பாதையை முறுமுறுக்காம, ஏசப்பா கிட்ட கேள்வி கேட்காம, ஏசப்பா இது நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னா இதை நான் சந்தோஷமாக நடக்கிறேன். ஒருவேளை இது நீங்கள் அனுமதிக்கலைன்னா இந்த சூழ்நிலைகளை நீங்கள் எனக்கு மாற்றி ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க, சீக்கிரத்தில் இந்த எல்லாவற்றையும் நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏசப்பா கிட்ட ஜெபிக்கணும். இது நான் தான் அனுமதித்தேன் அப்படின்னு ஏசப்பா நம்மளோடு பேசுவாங்க. ஏன்னா நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டோம் பாருங்க, அவர் வந்து நல்ல தகப்பன். நம்ம கேட்டோன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்மளுடைய ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் தருவாங்க. சில வேளையில் ஏசப்பா மௌனமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவர் மௌனமாக இல்லை. He is doing something. ஏசப்பா ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் நல்ல தகப்பன், அவர் நல்ல தகப்பன். அவருடைய நுகம் மெதுவாக தான் இருக்கும், அவருடைய சுமை லகுவாக தான் இருக்கும். சந்தோஷமா அதை ஏற்றுக்கொண்டு ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்ம வாழும்போது நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய தலைமுறைகள் ஆசிர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு விதமான நுகத்தை சுமந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, ஏசப்பா இதை அனுமதிச்சாங்க அப்படின்னா அதை நீங்க சந்தோஷமா நீங்க நடக்கிறீங்க பாருங்க. இதே இந்த சுமையை உங்க பிள்ளைகள் சுமக்க மாட்டாங்க. நீங்க போகிற இந்த கடினமான இந்த பாதை உங்க பிள்ளைகளுக்கு லகுவாக இருக்கும். அவங்க ஈஸியா அதை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பாதைகளை ஓப்பன் பண்றதுக்கு, சில கதவுகள், சில ஆசிர்வாதங்கள் கிடைப்பதற்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் தடைகளை உடைத்து உங்களுக்காக தந்திருப்பாங்க. ஆனா உங்களுடைய சந்ததி நடந்து போகும்போதே அவர்களுக்கு முன்பாக கதவுகள் திறக்கப்படும். இதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதம். கர்த்தருடைய நுகத்தை, அப்பா நமக்கு தருகிற அந்த காரியத்தை நம்ம சுமந்து அப்பாவுடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்றும் போது நம்மளுடைய எதிர்காலங்கள் ஆசிர்வாதமாக மாறும். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசின இந்த வார்த்தைகளுக்காக நன்றின்னு சொல்லலாம். அப்பா, என்னுடைய வருத்தங்கள் பாரங்களை உங்க பாதத்துல நான் இறக்கி வைக்கிறேன். எனக்கு இளைப்பாறுதலை நீங்க தாங்க. அது மட்டும் இல்லப்பா, நீங்க எனக்கு தருகிற நுகத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு அதுல கற்றுக்கொண்டு இளைப்பாறுதலை நான் பெற்றுக்கொள்வேன். உங்க நுகம் மெதுவாதான்ப்பா இருக்கும், உங்களுடைய சுமை லகுவாதான்ப்பா இருக்கும். அதை நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுறேன். ஆனா சில நேரங்கள்ல என்னால முடியலப்பா, எனக்கு கிருபையை மட்டும் தாங்க. எல்லாவற்றையும் மறக்க, பழச நினைக்காம சந்தோஷமா இந்த பாதையில நடக்க எனக்கு கிருபையை மட்டும் தாங்கப்பான்னு கேளுங்க. உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தருவார். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்ம வாழலாம். ஏசப்பாவுடைய சித்தத்தை மட்டுமே நம்ம செய்யலாம். நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். ஆமென். Have a wonderful day. God bless you.